அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்தில் ஆடு மாடுகள்லாம் விலைக்கு வாங்குற மாதிரி இந்த மனிதர்களையும் அடிமைகளாக விலைக்கு வாங்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அப்படி இந்த ஈசாப்பையும் ஒருத்தர் வந்து அடிமையாக விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு வேலைக்கு வச்சிட்டு இருந்தார். அப்படி வச்சிருக்கக்கூடிய எஜமா ஒரு நாள் மது விருந்தில் அளவுக்கு அதிகமாக மதுவை குடிச்சிட்டு தன்னோட நண்பர்கள்கிட்ட ஒரு பந்தயம் கட்டிடுறார். இந்த கடலில் இருக்கிற எல்லா தண்ணியும் நான் குடிச்சிடுறேன், அப்படி நான் குடிக்கலைன்னா என் சொத்து முழுவதும் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுநாள் விடிஞ்சதுக்கப்புறம் தான் ஈசாப்போட எஜமானுக்கு தான் பண்ண தவறு புரிஞ்சுது. இதிலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை கேட்குறாரு. இப்போ ஈசாப் என்ன சொல்கிறாரு, இவருக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு வாங்க நம்ம கடல் தண்ணியை குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஜமானை கூட்டுக்கிட்டு ஊரில் இருக்கிறவங்க வேடிக்கை பார்க்க வரவங்க எல்லாரையும் கூட்டுக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு ஈசாப் சொல்கிறாரு, என்னுடைய எஜமான் இந்த கடலில் இருக்கிற எல்லா தண்ணியும் குடிச்சிடுவார், ஆனால் இந்த ஆற்றுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆற்றுலேருந்து தண்ணி வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்தால் எங்கள் எஜமானால் எப்படி குடிக்க முடியும்? இந்த ஆற்றுலேருந்து தண்ணி வராமல் தடுத்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் எங்கள் எஜமான கடல் தண்ணியை குடிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈசாப் சொல்கிறார். இதை கேட்ட மக்கள்லாம் ஈசாப் சொல்கிறது தான் சரி, முதல்ல வர தண்ணியை தடுத்து நிறுத்தணுன்றாங்க. இப்போ ஈசாப்போட எஜமானுடைய நண்பர்களால் அந்த ஆற்று நீரை தடுத்து நிறுத்த முடியல. அதனால் ஈசாப்பினுடைய எஜமான் வந்து தன்னுடைய சொத்தெல்லாம் காப்பாற்றிக்கிறார். இப்படி தன்னோட சொத்தெல்லாம் வந்து காப்பாற்றி கொடுத்த ஈசாப்புக்கு அவர் உடனே விடுதலையும் கொடுத்துட்றார். நீ இனிமேட்டு சுதந்திரமாக எங்கே வேணால் இருப்பா, நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற, நீ சுதந்திரமாக இருன்னு சொல்லிட்டு ஈசாப்பையும் விடுதலை பண்ணி அனுப்பிடுறார். எப்படி பாருங்கள், தன்னுடைய புத்தி கூர்மையால் ஈசாப் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வெளியில் வந்துடுறாரு.